போக போகிற இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இலிக்கல் மலை மேலே இருந்து பார்த்தீங்கன்னா வானம் தெரியும்னு சொல்கிறாங்க.
பாலை. பூமி தெரியுது தெரியுது.
மேகமூட்டமா, ஆமாம், பூமியே தெரியாதா, வானம் மட்டும் தான் தெரியுமா?
മലരേ നിന്നെ കാണാതിരുന്നാൽ മിഴിവേകിയ
சார் ஒரு பட்டர்ஃப்ளை பிடிக்குது.
ஐயோ
சும்மா சும்மா அப்படிதான் பார்த்தா தெரியும். பின்னாடி வந்தாங்கன்னா மறைஞ்சிட்டாங்க. அவ்வளோ வந்து இப்போ பனி மூட்டமாக இங்கே இருக்குது.
ஆகாசத்தை நான் பார்க்கிறேன், ஆறு கடல்.
அங்கேருந்து ஒரு வியூ பாயிண்ட்டை பார்த்தோம். இப்போ வந்து மேலே அந்த டாப்புக்கு போயிட்டு ஒரு வியூ பாயிண்ட்டை பார்க்க போகிறோம். ஏ அது பாறை தெரியுது பாடுறா,
பாறை, அதான் நான் சொல்லிட்டு இருக்கேன் அப்பத்துல இருந்து பாறை பாறைன்னு.
பாறை உச்சி இதுதான் நம்ம பார்த்தோம்.
நீ தான் கேட்கவே இல்ல.
அதில் போக முடியாத ஒரு வழியில போயிட்டு இருக்காங்க இவங்க. ரொம்ப
இது கரையே இல்ல காட்டாறு ஓடு முன்னோடு.
ஆட்டோ, ஆமா ஆட்டோ வீட்டில் உடச்சில ஏத்துறாங்க.
எதுக்கு உள்ள ரூட் இருக்காரு கண்டுபிடிக்க தான் நாங்க இந்த சைடு வந்தோம்.
இந்த வழியில போக முடியாது.
பிறக்கிறோம், பிறந்தே ஆகுறோம், பிறந்தே ஆகுறோம்.
இருந்தாலும் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்த்தோம். இது ரொம்ப வந்து ஒரு ஆபத்தானது தான். கேமராமேன் மேன்
ஓடிட்டு இருக்கு.
பேர் கிரில்ஸ் மாதிரி எல்லா பக்கமும் காட்டுக்குள்ள போயிட்டு தேடின்னு எடுத்துட்டு இருக்கா போல கேமராமேன்.
என்ன மனுஷன்.
இந்த பாதையில இந்த ஒரு இங்க பாருங்க, குறுக்கலான பாதையா இருக்கு. இப்போ வண்டி எகிரலாம், வண்டி எகிரும் தெரியும். இப்போ எந்த இடத்துக்கு வந்திருக்கோம்?
இப்போ இல்ல இடத்துக்கு வரல, நாங்க இது கம்பளி நாரங்க ஆண்டப்ப நிப்பாட்டிட்டோம்.
அதாவது போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது பார்த்தது
இது கம்பளி நாரங்க நீ சாப்பிட்டிருக்கியா? பிங்க் கலர்ல உண்டாയിരിக்கும்.
தெரிலங்க. இது வந்து எப்படின்னா இந்த சாத்துக்குடி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கு. ஆனால் மண்டை சைஸ் இருக்கு. அது எதுக்குன்னு எனக்கு தெரில.
அப்போ ഞാൻ ചെറുപ്പത്തിലൊക്കെ കഴിച്ചേടാ, நல்லா இருக்கும் டேஸ்ட்.
நல்லா இருக்குமா?
சூப்பர் டேஸ்டா.
எப்படி அப்படியே சாப்பிட்டீங்களா பச்சையா?
பிரிச்சு ஆரஞ்சு மாதிரி இருக்கும்.
ஆரஞ்சு மாதிரி இருக்கும். அதான் சொன்னேன் ஆரஞ்சு வகையாரா அதெல்லாம் ஆரஞ்சு மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த சொந்த வீட்டுக்கே தெரியாமல் வந்து நம்ம திருட போகிறோம்.
ஆரஞ்சு லெமன் வகை.
இப்போ நம்ம
ஏய் இல்லடா, அவங்க வீட்டு ஓனர் கிட்ட பேசிட்டாங்கடா.
சும்மா சொன்னேன் நான், அப்படிலாம் இல்லை, பர்மிஷன் கேட்டிருக்கோம். ஸோ ஆனால் ரோட்டில் தான் இருக்கேன்ட்டு நம்ம வந்து அனாவசியமாக பிச்சுன்னு போயிடக்கூடாதுல்ல, அதனால் வந்து தப்பு அது.
காடு இல்லையா, எல்லாமே இருக்கும் காட்டுக்குள்ள.
ஆமாம், காட்டுக்குள்ளே எல்லாமே இருக்கும். இந்த மாதிரி அனிமல்ஸும் இருக்கும்.
കമ്പിളി നാരങ്ങ.
கேமரா பார்த்துன்னு ஓட்டுறதீங்க.
வர மச்சி,
கம்ளின் தரங்க அவன் அங்கே பேர் வெக்கப்படுறாங்க அவங்க.
வர கம்பளி தான் எங்க வர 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 அச்சடா.
ஐயோ
ഇത് കമ്പിളി നാരങ്ങ.
கம்ளின் தரங்க.
അത് പൊളിക്കുന്നില്ല.
പറ
ஆ
അത് പൊളിച്ചെടുക്കുമ്പോൾ അതിനകത്ത് നല്ല റെഡ് കളറിൽ അരി പോലെയുള്ള സാധനമുണ്ട്.
മലയാളത്തിൽ പറ.
അത് തിന്നുമ്പോൾ നല്ല മധുരം, നല്ല സ്വീറ്റ്.
ஆமாம், நல்லா இனிப்பாக இருக்குன்றாங்க. இது வந்து சப்டைட்டில் போடுவோம், அப்படிலாம் சொல்ல போட மாட்டோம், நீங்களே புரிஞ்சுக்கோங்க.
എടാ എന്റെ ബുഷ് ഉണ്ട്, വേണോ? കെട്ടാൻ വേണ്ടിട്ട്.
ஐயோ
അത് ഫസ്റ്റ് ഇങ്ങനെ
ഇവിടെ മതി, ഇവിടെ മതി, ഇവിടെ മതി.
போடு போடு போடு.
എടാ ഒരു
காட்டு காட்டு
எடு போ.
അതാ പറഞ്ഞത്, അത് കുത്തരുത്, വലിച്ചെടുത്താലേ വഴി വരും.
അത് ക്യാഷ് പിടിച്ചാൽ മതിയായിരുന്നു.
ആര് കാശ് പിടിക്കാൻ?
கும்பளிங்க எங்க
ஏய் கும்பளிங்கல கம்பளி தாரங்க.
കമ്പിളായിരുന്നു.
கம்பளி தாரிங்க. ஆனா இது சாத்துக்குடி வாசம் தான் வருது. இது இவர் யார் கெஸ்ட் அப்பியரன்ஸ்ல வந்து நின்னுட்டு இருக்காரு?
ஆமாடா, இது ஆரஞ்சு டைப் தான்டா. ஆனா கம்பளி தாரங்க.
ஹலோ, வீடியோ எடுத்துட்டு இருக்கு மிஸ்டர். என்ன அவர் பாட்டு வந்தாரு, அவர் பாட்டு பிடின்னு போயிட்டு இருக்காரு.
ஏய் என்ன அப்படின்ட்டு போறீங்க?
சரி, உள்ள இர்ரெஸ்பான்சிபிளா இருக்காங்களே.
எடா பொழிச்சுதாடா.
ഇത് ആ
சாத்துக்குடி சின்னதா இருக்கும்.
முசாம்பி
இது வந்து நம்ம மண்டை சைஸ் இருக்கு.
നമുക്ക് ജ്യൂസ് പണി കുടിക്കാം, ജ്യൂസ് അടിച്ച് കുടിക്കാം, ജ്യൂസ് അടിച്ച് കുടിക്കാം.
சாத்துக்குடி மாதிரி தான் இருக்கு.
இது இன்னுமே பழுக்கணும் தெரியுமா? இன்னும் பழம் வேணும்.
ആ ഇനി പഴുക്കണം,
அது ஒரு மாதிரி பிங்க் கலர் ஆயிடுது பழம்.
லைக் அப்படியே தான் இருக்கு. இது வந்து சாத்துக்குடி அப்டேட் வருஷன் நினைக்கிறேன். ஸோ அப்டேட் ஆனதால கொஞ்சம் பெருசாக இருக்கு. டேஸ்ட் எல்லாம் அதே மாதிரி தான் இருக்கு, சேம் அதே மாதிரி தான் இருக்கு. ஆனால் பேர் தான் வேற.
പഴുക്കണം, പഴുക്കണം,
പഴുക്കണം, ഇത് പഴുക്കണം ഇച്ചിരി പഴുക്കണം, റെഡാവും.
இன்னும் பழம் வேணும். இது பிங்க் கலர்ல இருக்கும்.
அப்படியா? ஓ, பிங்க் கலர்ல இருக்குமா?
ரொம்ப டார்க் பிங்க்ல இருக்கும்.
அதான் ரொம்ப பழுக்கணுமா?
ம்
ரொம்ப പഴുക്കുമ്പോ
இனிப்பா இருக்குமோ?
ആ മഴയായിരിക്കും.
ம்.
என் அடியை பார்த்தது இல்லையே. இப்போ எப்படி வேற லெவலா? அதெல்லாம் அடிச்சடியில கொம்பு தான் லைட்டா வந்துச்சு.
மறுபடி
ஆ போடுங்க.
ஐயோ
யாரு இவன், யாரு இவன், கல்ல தூக்கி வாரானே. அப்படியே ஓனர் இவர் தான், பான்சர் பைன் போட்டுருங்க அவர் பேரை.
ഇത് അച്ചാറിടാം.
ஊறுகாய் போட்டுக்கலாம். ഇതിന്റെ പേരാണ് പാഷൻ ഫ്രൂട്ട്.
எஸ், அடுத்த வேட்டையை வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் பர்மிஷன் கேட்டு அவங்களே வந்து அங்கே பார்த்தீங்கன்னா அருவாலாம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. வெட்டுறதுக்காக இல்லை, இந்த செடி வெட்டுறதுக்கு.
செடி இது
அதுக்கப்புறம் இங்கே செடியெலாம் வேறு பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் இந்த பேஷன் ஃப்ரூட்டு இந்த அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் வந்து இங்கேருந்து எடுத்து
மரத்துல இருந்து எடுத்துட்டோம். புளிப்பா தான் இருக்கும். நம்ம முன்னாடி சாப்பிட்டோம்ல அதே மாதிரி புளிப்பா தான் இருக்கும்.
நம்ம சக்கரை போட்டு சாப்பிடுவாங்க அது. ஸோ அதனால்
இது வந்துட்டு லெமன் சோடெல்லாம் வாங்கும்போது ஒரு மாதிரி இது போடுவாங்களே, இது ஜூஸும் சாப்பிடலாம்.
അത് പറയണ്ട, ജ്യൂസിൻ്റെ അതൊക്കെ ഇടാന്ന് പറഞ്ഞ ജ്യൂസ്.
இது கட் பண்ணி இதுக்குள்ள சக்கரை போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம்.
அப்படியே மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம், சக்கரை போட்டு சாப்பிடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பெப்பர் கொடி, மரத்தில் சுற்றி இருக்க கொடி. நீ மரம் நினச்சிக்காதீங்க, நானும் அப்படி தான் கன்ஃபியூஷன் ஆகிட்டேன். ஆனால் அப்படிலாம் இல்லையா. அஞ்சரைப்பேட்டையில் இருக்கு. அச்சா, அஞ்சரைப்பேட்டையா? அஞ்சரைப்பட்டியா? அஞ்சரைப்பட்டியில் இருக்கிற சமாசாரத்தில் இதுவும் ஒன்று. ஸோ இது வந்து யாரும் மறக்க முடியாது. ஓகேவா?
பெப்பர் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
யாருன்னா பெப்பர் ரொம்ப பிடிக்குமா? எல்லாத்தையும் ரொம்ப பிடிக்குன்றியே. சரி ஓகே, பெப்பர் ரொம்ப பிடிக்குமா? நம்ம மேலே போகலாம். சாக்லேட் பழம் வந்து எல்லாம் சாக்லேட் சாப்பிட்ருப்பீங்க. அது எந்த பழம் நிறைய பேருக்கு தெரியாதுல்ல. அந்த சாக்லேட் பழத்தை தான் இப்போ பறித்து சாக்லேட் செய்ய போகிறோம்.
இதுக்கு முன்னாடி பார்க்காத நிறைய பேர் பார்க்காம இருப்பீங்க. எனக்கே வந்து நான் பார்த்ததில்ல தெரியும். ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறேன். அது பேர் என்னது? கொக்கோ.
கொக்கோ. அதுக்குள்ள ஒரு சீடு இருக்கும், அதுதான் அந்த சாக்லேட்.
அதுக்குள்ளே இருக்க அந்த சீட்டை தான் சாக்லேட்டாக வந்து மேக் பண்ணுவாங்க நம்ம காய வச்சுல.
அது காய வச்சாமா. ஆமா, அதுக்குள்ள ஒரு இது ஓடுமா இருக்கும், அதையும் உரிச்சு அதுக்குள்ளே ஒண்ணு இருக்கும், அதுதான் கொக்கோ ஆயிட்டு எடுப்பாங்க.
அது ஒரு ப்ராசஸ். எவ்வளோ ப்ராசஸ், எத்தனை லேயர்ஸ் சார். ஓகே, பார்த்தீங்கன்னா நம்ம பறிக்கலாம்னு பார்த்தோம், ஆனால் அது ரொம்ப ஹைட்டாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா எஸ் பலா சக்கை, அதாவது பலாப்பழம் வந்து மரத்துக்கு தான் வந்திருக்கோம்.
அப்படி உடைக்கலாம்.
உடைக்கிறாரா? உடச்சிட்டாரு.
ஆமா ஆமா, அப்படிதான் எடுக்கிறாங்க. எடா இதுல ஏதாக்க இடது?
உடச்சு
അത് കളഞ്ഞ.
ഉടക്കി ഉടക്കി പതുക്കെ പതുക്കെ പതുക്കെ.
வா
കറ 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 തട്ടാൻ പറ്റിയ പോകത്തില്ല.
உடம்புல படம் போவாது.
பாருங்க,
போவாது, போவாது.
ഇതോടാ ഇതാ
இந்த கரை போவாதான் பட்டுச்சுன்னா.
എടാ ഇതേ ചവിട്ടി ചവിട്ടി കയറാം.
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எடுத்தாச்சு, எடுத்து உடச்சாச்சு.
ഞാൻ മേടിക്കാം.
இப்போ இது உடச்சி நம்ம சாப்பிட போகிறோம்.
ഏതാ ഏതാ കളഞ്ഞ?
ஓகே, பழவேட்டை.
വേണ്ട.
அடுத்த பழவேட்டை என்ன
ഏ
அவர் இங்க பாத்துருக்காங்க.
தெரியல. வர காட்டுலேருந்து எல்லா மரத்துலேருந்து எதனா ஒன்று பிச்சுன்னு வந்துடுறோம். அதே மாதிரி இதுவும் பிச்சுட்டோம்.
அங்க பாரு, இவன் ஏற போறான்.
എടാ വേണ്ട എടാ.
ஒருத்தர் ஏற போறாரு இப்போ, எல்லாரும் கை தட்டுங்க. ஏறாரு ஏறாரு.
പോട്ടാ.
ஐயோ வேணா, பூச்சி என்ன இருக்க போகுது.
கொஞ்சம் காலை பிடிக்கிறான்.
ஏற ஆரம்பிச்சுட்டாரு. ஐயோ
மன கை கொடு.
இவ்வளோ சாகசம்
ഏതാടാ?
ആ അത് തന്നെ.
ഇതോ?
ആ
മേലോട്ട് മേലോട്ട് നോക്കടാ.
காட்டு. ஏன்னா அது கொஞ்சம் பழமா இருக்கிறதுனால அவர் அதை பிரிக்கிறாரு.
ആ മേലോട്ട്.
ஆனா இவ்வளவு பெரிய சாகசம்லாம் எதுக்கு? அதெல்லாம் பயமா தான் இருக்கு. நம்மளாம் மரம் ஏறினா கீழே விழுந்துருன்னு தெரியும். அதனால தான்
அம்மாச்சி கொடுக்கு.
എടുത്ത് താഴോട്ട്.
யார் மண்டையில போட்டு
എടാ ഒരു ഇത് ഇല എടുത്ത് മൂടടത്.
சக்சஸ்ஃபுல்லா ரெண்டு பறிச்சாச்சு. இப்போ இது வெட்ட போறோமா, உடைக்க போறோமா?
ഇല്ല ഇല്ല, അത് ഇല്ലില്ല.
வீட்டுக்கு போயிட்டு
இல்லையா, வீட்டுக்கு தான் போய் உடைக்க போறோமா?
വീട്ടിൽ പൊളന്നിട്ട് കാണാം.
வீட்டுக்கு போய் உடைக்க போறோம். ஓகே,
நீ கையிலே அடிச்சோட நாங்கெல்லாம் சாப்பிட்டோம்.
கையில அடிச்சோட ஏன் கை போகணுமா?
தினம் குத்தி தீக்கவா ஒரு முட்டாள் மேகமா.